தமிழ் சொந்தங்களே, தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வெளியூர் சென்றிருந்த காரணத்தால் ஒரு வார காலமாக எந்த பதிவையும் வீடியோவையும் நான் போடவில்லை. இன்றுதான் எனக்கு இந்த வீடியோவை போட வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இப்போ சென்னையை எடுத்துக்கொண்டால் இப்பொழுது பெரும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றது. பெரும் பிரச்சனை என்று சொல்வதை விட ஒரு பாவப்பட்ட ஜனங்களுடைய பிரச்சனை. அவர்கள் பெரிய சம்பளங்கள் வாங்கி ஆடம்பர வாழ்க்கையை அவர்கள் வாழவில்லை. அவர்கள் துப்புரவு பணியாளர்கள். தினம் தினம் ரோடுகளில் கிடக்கும் குப்பைகள், ஒவ்வொரு வீடுகளில் இருந்து வெளியே எடுத்துக்கொண்டு போடும் கழிவுகள், இவைகளெல்லாம் கையில் க்ளோஸ் கூட சில பேர் போட மாட்டாங்க, நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்படியெல்லாம் எடுத்து அது எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் எடுத்துக்கொண்டு அதை ஓரமாக போட்டுவிட்டு அதை அள்ளி சில இடங்களில் துர்நாட்டம் அடிக்கும், அதையெல்லாம் எடுத்து போடுவார்கள். அந்த மக்கள் இப்பொழுது போராட்டம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எதற்குன்னா, அவங்க 10 வருட காலமாக சென்னை மாநகராட்சியில் உள்ள அதிகாரிகள் மூலம் சம்பளங்களை வாங்கி கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது தனியார் மயமாக்கி ராம்கி என்ற ஒரு கம்பெனியிடம் ஒப்பந்தம் போட்டு உங்களுக்கு அனைத்து சலுகையும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க 23,000 சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ராம்கிங்கிற கம்பெனிக்கு, அந்த கம்பெனியோட ப்ரைவேட் கம்பெனியில் சேர்ந்து அந்த துப்புரவு பணிகளை மேற்கொண்டால் அவர்கள் 16,000 ரூபாய் மட்டும்தான் கொடுப்பாங்களாம் அப்படின்னு பல செய்திகள் வருது. அப்படி இருக்கிற நேரத்தில் இதில் போனஸ் கொடுப்பாங்களாம், அதாவது விடுப்பு எடுத்தால் அதுக்கும் சம்பளம் கொடுப்பாங்களாம், நீ என்னெல்லாமோ செய்வாங்களாம், மருத்துவ உதவி, கல்வித்தொகை உதவி, இப்படி பல பல உதவிகளை செய்வாங்களாம். 16,000 சம்பளத்தை குறைச்சி கொடுத்துட்டு இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் அவங்க கரெக்டாக செஞ்சிருவாங்களாம். அதற்கு முழு உத்தரவாதம் நாங்கள் தாரோம்னு சொல்லி இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு சொல்கிறது. அப்போ இந்த சலுகைகளை கூட செய்ய முடியாத அளவுக்கு தானே இந்த அரசு இருக்கிறது. ஒரு தனியார் மயமான ஒரு கம்பெனி இதையெல்லாம் செஞ்சிருவாங்கன்னு அந்த கான்ட்ராக்டை எடுத்தால் அவங்க லாபம் இல்லாமல்லாம் அந்த கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. அவங்க எடுத்து எடுத்து இவ்வளோ சலுகைகளும் கொடுத்து அவங்களுக்கு உத்தரவாதம், அவங்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? ஒரு உத்தரவாதமும் இல்லை. இப்போ கூட ஒரு காணொலியில் பார்த்தேன், அந்த பெண்கள் அழுகிறார்கள். கம்ப்ளீட்டாக காவல்துறையை சுற்றி அமைத்திருக்கிறார்கள். பஸ்களும் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலே போனால் அவங்களை எல்லாம் கைது செய்து கொண்டு போவதுக்கு எல்லா வகையும் ரெடி ஆகிட்டது. இதில் மாநகராட்சி சார்பாக அந்த மேயரு சேகர்பாபு வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். அந்த துறையை சார்ந்தவர் வந்து CV Ganesan என்பவர். அவர் வந்து பேசவே இல்லை. அந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பேசவே இல்லை. சேகர்பாபுக்கு தான் வந்து பேசுகிறார். இப்போ KN Nehru அவர் வந்து பேசுகிறார். இது என்னன்னே தெரியல. அந்தந்த துறை சார்ந்தவர்கள் தானே அதை இதை பேச வேண்டும். இவங்க கூப்பிட்டு அவங்க எந்த ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்கல. நீங்கள் கேட்டு போங்க, போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு தான் அவங்க இதுவரைக்கும் சொல்லிட்டு வராங்களாம். இது இப்போ கோர்ட்லேயும் இருக்குது. இப்போ இதில் வேற அவங்க 10-12 நாட்களாக சாப்பிட்டாங்களா, அவங்க வந்து தூங்கினாங்களா, தண்ணீர் கிடைத்ததா, ஒன்றும் இல்லை. இதில் வேற அரெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியாக எல்லா இதையும் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? அவங்க என்ன போராட்டம்னா அறவழியில் அமைதியாக அந்த ரிப்பன் பில்டிங் அந்த ஓரத்தில் உட்காந்தே தான் இருக்காங்க. அவங்க வந்து எந்த போராட்டமும் பெரிய அளவில் போராட்டம் பண்ணி மறியல் பண்ணலை, ரோட்டில் போய் மறிக்கலை, எதுவுமே செய்யலை. அவங்க வந்து அவங்க உரிமைக்காக உட்கார்ந்து அவங்க போராட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஏன் வரல, வந்து ஏன் பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி வர. சரி, தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து பார்த்தால் இந்த பிரச்சனை சரியாகி விடுமா? இன்று தமிழகத்தில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் யார் இருக்கா? தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க? முதல்வர் பார்க்கணும். ஒரு முதல்வர் போக முடியவில்லை என்றால் துணை முதல்வர் போகணும், மாநகராட்சி மேயர் போகணும், அங்கே உள்ள அதிகாரிகள் போகணும், அவங்க முறையாக பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்திற்கு ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை அவர்களுக்கு கொடுக்கணும். சும்மா கலைஞ்சு போங்க, வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன எப்படி நம்புவது? ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனசில் அவங்களுக்கு பதிய வேணும்னா ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு வர வேண்டும் அல்லவா? தனியார் கொடுக்கறத நிறைய தனியார் உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ கவர்மெண்டால் கொடுக்க முடியாதா? கவர்மெண்ட் வந்து கவர்மெண்டாலேயே செய்ய முடியல. அப்போ தோல்வியை ஒத்துக்கிட்டீங்க. தனியார் கொடுத்துருவாங்க. லாபம் இல்லாமல் யாராவது கொடுக்க முடியுமா? கொடுப்பாங்களா? என்ன நிலைமையில் போய்கிட்டு இருக்கு பாருங்க. அவங்க ஒரு நாள் டோட்டல் thamilnaadu முழுக்க அவங்க ஸ்ட்ரைக் பண்ணால் இந்த thamilnaadu என்ன ஆகும்? நாறி போய்விடும், தூரம் நாற்றமடிக்க நிலைக்கு போய்விடும். இதையெல்லாம் உணர்ந்து அந்த மக்களுக்கு அவர்களை கஷ்டப்படாமல் 13 நாட்கள் அவங்க தண்ணீர் இது சாப்பாடு சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ அவ்வளோ கஷ்டங்கள். சாப்பாடு கொடுப்பதற்காக இந்த தமிழக வெற்றி கழகத்தை இதை சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர் வந்து அவர்கள் முறையாக கொண்டு போய் ஒரு போராட்டத்தில் இருக்கவங்க அவங்களுக்கு கொண்டு உணவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பசிக்கு உணவு கொண்டு கொடுத்தா அதையும் காவல்துறை மறிக்கின்றது. காவல்துறை மேலே எந்த குற்றமும் சொல்வதற்கு இல்லை. அவங்க ஏவல் துறை தான். அவர்கள் என்ன செய்வார்கள்?
இப்படி அதையும் தடுக்கிறார்கள். அப்போ மக்களாட்சி இங்காங்க, ஜனநாயகமாங்காங்க. ஜனநாயகம் எங்கே போச்சு? மக்கள் ஆட்சி எங்கே போச்சு? அந்த மக்கள் யார்? அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தானே. அவங்க வந்து 15 நாளாக கிடக்காங்களே, அவங்களுக்கு ஒரு அதை கூட சரி செய்ய முடியாத ஒரு ஆட்சி தானே இது. முதல்ல வாக்குறுதியெல்லாம் வந்த உடனே நிரந்தர பணி கொடுத்துருவோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்தாங்களே, அதெல்லாம் என்னாச்சு? இதுதான் அந்த வாக்குறுதியோட முடிவா? அப்போ ஏன் அப்படி மறந்து சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று, எதை ஒன்று சொல்கிறது ஒன்று செய்கிறது. அப்போ ஓட்டுக்காக எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த அரசு போய்விட்டது. அதனால் இந்த மக்கள் வந்து யோசிக்கணும். இது வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். மாற்றம்தான் இதற்கு ஒரே வழி. இப்போ எத்தனையோ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுக்க என்னென்ன நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டு வருகிறது. குறைகளை தீர்ப்பது, விலையில்லா விருந்தகம், ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டால் கல்வித்தொகை, அவர்களுக்கு என்ன யாராவது ஒரு இடர்களுக்குள் இருந்தால் அவர்களுக்கு போய் உடனடியாக உதவுவது, இப்படியெல்லாம் அந்த தலைவர் வந்து விஜய் வந்து செய்து கொண்டே தான் இருக்கிறார். அவர் வந்து ஏன் வரலை, ஏன் வரலை, ஏன் வரலைன்னு சொல்லி இந்த இணையதளங்களில் கேட்குறாங்க. ஏன் வரணும்? வந்த உடனே அதுக்கு ஒரு கூட்டம் கூடணும். அந்த இடமே வந்து ஒரு டிராஃபிக் அதிகமுள்ள இடம். அந்த இடத்துக்கு வந்தோடனே அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடணும். அந்த இடத்த அப்படியே பிரச்சனை ஆக்கி அந்த அமைதியாக அந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கவங்கள பிரச்சனையை உருவாக்கி கடைசியில் அதை கலவரமாக ஆக்கி அந்த விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ண அளவுக்கு கொண்டு போய் விடுவதற்காகத்தான் அவர் வரலையே, அவர் வரலையே, அவர் வரலையே. அவர் வராட்டா என்ன? அவர் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுக்க நற்காரியங்கள் அனைத்தும் நடக்கின்றது. இதை மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டுமானால் உங்கள் பிரச்சனை இருந்தால் அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் போய் நீங்கள் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். அந்த பகுதி செயலாளர்களிடம் போய் சொல்லுங்கள். அவர்கள் மாவட்டத்து செயலாளர்களுக்கு கொண்டு செல்வார்கள். அவர்கள் வந்து மேலே தலைமை கழகத்துக்கு கொண்டு செல்வார்கள். தயங்காமல் சொல்லுங்கள். அதனால் ஒரு மாற்றம் கண்டிப்பாக தமிழகத்தில் வர வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.